T N P S C information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது டிஆர்பி சம்மந்தமான தகவல் தான். இதில் வந்துட்டு எஸ்ஜிடி, ஸோ எஸ்ஜிடியில் வேக்கன்சி வந்து அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற தகவல். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம், பிடி பிஆர்டி மாதிரி ரொம்ப வந்து டிலே பண்ண வேணாம், அதில் வந்து தப்பு பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து என்ன சார் பண்ணுறது, எப்படி டிஆர்பியை காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து அஃபிஷியல் வெப்சைட் நீங்கள் வந்து போய்க்கணும். T R B dot T N dot G O V dot in அப்படின்றத அஃபிஷியல் வெப்பேஜ். இதில் பேஜுக்குள்ளே உள்ளே போனீங்கனாலே ஆசிரியர் தேர்வு வாரியம்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒன்று ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு காலிங் பட்டன் மாதிரி இங்கே சைடில் இருக்கா, ரைட் சைடு கார்னரில் நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், க்ரீன் கலரில். ஸோ இதுதான் வந்துட்டு டிஆர்பியோட ஹெல்ப்லைன் கான்டாக்ட் நம்பர். இதை ஜஸ்ட் அப்படியே கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலும் டைரெக்டாக உங்களுக்கு கால் போகும். செல்ல அப்படி இல்லைனாலும் இங்கே மெனு அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கா, இந்த மெனு மெனு நேராக பாருங்கள், ஒரு மூணு டாட் இருக்கும். ஸோ இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே கான்டாக்ட் அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஸோ அதை வந்து ஜஸ்ட்டு டச் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, கான்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கிற கேம்பஸ்ஸு, இது மேப்பு. கீழே இருக்கிறது வந்துட்டு மெயில் ஐடி, அடுத்தது இருக்கிறது வந்து ஹெல்ப்லைன் நம்பர். ஸோ இதுதான் கான்டாக்ட் நம்பர் அப்படின்றது. நீங்கள் வந்து தேவை அப்படின்னா மெயில் பண்ணுறதுனாலும் மெயில் பண்ணலாம், அல்லது வந்துட்டு டேரெக்டாக போகிறதுனாலும் மேப் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஃபோன் பண்ணி கேட்குறதுனாலும் இந்த மொபைல் நம்பர் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்ப்லைன் நம்பரில் ரெக்வஸ்ட்டாக நீங்கள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம். இது வந்து ஒரு முறை. மற்றொரு முறை என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி நிறைய இது பார்த்துருக்கோம். அதாவது டிஎன்பிஎஸ்சிலையும் சரி, மற்ற எக்ஸாம்லேயும் சரி, ஏன் டிஆர்பிலையுமே கூட நடந்திருக்கு. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நமக்கு தேவையான விஷயத்த ட்ரெண்ட் பண்ணுறது மூலியமாக வந்து நமக்கு நமக்கான ஜஸ்டிஸ் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அது எப்படி அப்படின்றது ஆல்ரெடி வீடியோக்கள் போட்டிருப்போம், இல்லை நிறைய நண்பர்களுக்குமே தெரிஞ்சிருக்கும் அது என்ன பண்ணலாம் அப்படின்றத. ஸோ அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஓகேங்களா? இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.